Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. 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 Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya.
நூற்றி எட்டு போற்றி பாட போறோம். ஓம் யோகிராம் சுரத்குமார் சத்குருநாதனே போற்றிவோம். சூரிய குலத்தின் சுடரென வந்திட்டாய் போற்றிவோம். கங்கை கரைதனில் பிறந்தே கனிவுடன் வளர்ந்திட்டாய் போற்றிவோம். குருவியை கருவியாக்கி குல குருவாய் மலர்ந்திட்டாய் போற்றிவோம். ஸ்ரீ ராமதாசர் தந்திட்ட ஸ்ரீ ராம் சுரத்குமார யோகியே போற்றிவோம். மூலாதார முதல்வனே முக்கண் மூர்த்தியே போற்றிவோம். அருணையில் அணைந்திடா தீபமாய் ஒளிர்கிறாய் போற்றிவோம். சீதா ராமனை செப்பியே வாழ்கின்றாய் போற்றிவோம். ஆழ்வாரும் நாயன்மாரும் இயம்பிய நற்றமிழின் நா கருவானாய் போற்றிவோம். பஜனை பிரியனே பரந்தாம நேசனே போற்றிவோம். ஸ்ரீ ராமனாய் ஸ்ரீ கிருஷ்ணனாய் யுகந்தோறும் உதித்திட்டாய் போற்றிவோம். சதுர்வேதம் வேதாந்தம் சகலமும் உன்னிலே அடக்கம் போற்றிவோம். சகஸ்ர நாமமும் சங்கு சக்கரமும் நினதுடையாய் போற்றிவோம். வீழ்ச்சியை தடுத்தே வெற்றியை ஈந்திடுவாய் போற்றிவோம். காலனை விரட்டி காமனை போக்கிடுவாய் போற்றிவோம். செம்மா பாதம் சிக்கன பற்றினால் சிரமத்தை போக்கிடுவாய் போற்றிவோம். கார்கலந்த பார்கலந்த பரந்தாமனே போற்றிவோம். தொழுதவர் யாருமே தொடர்ந்துனை பணிந்திடுவார் போற்றிவோம். ஹனுமனை அணைத்திட்ட அற்புத திருவுளமே போற்றிவோம். நரகநாசனே நாத சொரூபமே போற்றிவோம். சந்திரனை பிறையாய் சூடிய சேகரனே போற்றிவோம். அற்புத குணக்கடலே அநாத ரட்சகனே போற்றிவோம். தேற்றுமொழி கூறிடும் தேனினும் இனியவா போற்றிவோம்.
போற்றிவோம்.
ஒப்பிலா தவநெறியால் தப்பிலா தவம் புரிந்தாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
காற்றினும் விரைந்தே கவலையை போக்கிடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
தந்தையின் பணியே தனது பணி என்றிட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
அச்சத்தை போக்கி அறந்தனை வளர்த்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
முனிவர்கள் பணிந்திடும் மூலாதார முதல்வனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பக்தனுக்கே பக்தனாய் இளகுவாய் பழகுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பொங்கும் சினத்தை தங்காது அழிப்பாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சூதினை பொசுக்கிடும் சுடரொளியே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
வேங்கடநாதனே நேனுதா என்றிட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
அருணாசலத்தை அகத்தில் பதித்தவா போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சேமமுற ராம நாமம் போதும் என்றிட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பஞ்சபூதமெல்லாம் உந்தந்தாள் பணிந்திடுமே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
விருப்பு வெறுப்பு கடந்து மனிதம் போற்றிய புனிதமே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
இறையன்றி ஏதுமறியா இன்னுயிராய் இருந்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பித்தனவன் புனிதத்தை ஏற்று நீ போற்றுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பச்சை தலை பாகனே பாவப்பரிகாரனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சகலமும் சத்குருவே என்றிட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஞானியர் யோகியர் நாடிடும் ஸ்ரீ ரங்கநாதனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஆத்மனை நோக்கிடு அமைதியை பெற்றிடு என்றவா போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
உலகெல்லாம் உன்னாமம் ஒலித்திட செய்திட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
அணுகிட எளியோனாய் அருள் உரு கொண்டிட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஆசையின் வேரினை அடியோடு களைந்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
உன் திருமேனி குலுங்கிடவே சிரித்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
அல்லலுறும் போதினிலே யோகி ராம்சுரத்குமார் எனச் சொல்ல அல்லல் விலகிடுமே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
உன் திருவடி பற்றிட திருவருள் புரிவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பரம்பொருளே மனித வடிவுக்குள் வந்திட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
அகங்காரம் மமகாரம் அக்கணமே அழித்தொழிப்பாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
தொண்டுள்ளம் தொடரச் செய்யும் தொண்டனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
கந்தலுடை அணிந்தே கண்ணனாய் இருந்திட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
விரஜா நதியே அண்ணாமலை வாசனே வைகுண்ட ரூபனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சகலமும் நீ என்றே சார்ந்தோரை காத்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
கங்கை தாயை தலையில் சூடிய கைலாச வாசனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சூரனை அழித்திட்ட சுப்பிரமணியரே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பக்தியில் கரைத்திடும் பண்டரி நாதனே போற்றிவோம்.
யோகி ராமா
கண்ணிலே பலவாய் பரிமளிப்பாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சரக்கல்களை வந்தமர்ந்த சந்திரனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
வீர ஆஞ்சநேயனாய் வெற்றிகளை படைத்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
தேடியவர் தேடியதை நாடி வந்து ஈந்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பொன்னையும் பொருளையும் அருளையும் எண்ணிலா அளித்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
தான் எனும் அகந்தையை அகற்றிடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
மகா மந்திரமாம் யோகி ராம்சுரத்குமாரை மக்களுக்கு வழங்கினாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
நேர்மையே வாழ்வனும் நேர்த்தியை புகுத்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஸ்ரீ சிவகுமார சித்தி விநாயகரே முக்தி பெறச் செய்வாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
நோய்களை விரட்டியே வினை தீர்க்கும் தன் வந்திரியே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
அண்டியோர் கோப குரோத ஆசையை அகற்றிடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பாரத தேசத்தை பாதத்தால் அளந்திட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
இப்புவிக்கு புதிய பெயர் யோகி ராம்சுரத்குமார் என்றிட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
நாம பிச்சை ஒன்றை மட்டும் யாசித்தாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
அன்போடு அன்னமிடும் அன்னையே தாங்கி நிற்கும் தந்தையே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சித்தரும் போற்றிடும் சித்தினை புரிந்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
வரம் தரும் வரதராஜனாய் வந்தமர்ந்தாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பாரதம் காக்க பிச்சைக்கார அவதாரத்தில் பெரிதும் நீ நடித்திட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
அச்சம் களைந்தே அமைதியை கூட்டிடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சம்சார சாகரத்தை கடந்திட உதவிடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
எங்கும் என்றும் இருப்பவர் எம் தந்தை மட்டுமே என்றிட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஸ்ரீ ரமணரையும் ஸ்ரீ அரவிந்தரையும் ஸ்ரீ ராமதாசரையும் ஏற்று நீ போற்றிட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
எவ்வினைவரினும் அவ்வினை போக்கிடும் பெரியோனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
வாடிய போதினிலே வசந்தமென வந்துதிப்பாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
நவ கோள்கள் அனைத்தையும் நற்றிசையில் இயக்கிடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
அமுத மொழி ஊற்றெடுக்கும் அருணை அரசனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பக்திக்கு பணிந்தே முக்திக்கு வழி தருவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஓம்கார நாதமே ஓம் எனும் பிரணவமே ஆதி மூலமே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
திருவடி பணிந்தோரை கரம் பற்றி காத்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா
நீ இருக்க புவியில் பயமேது பிரபஞ்ச பரோபகாரியே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ரோகமும் சோகமும் தாபமும் தவிர்த்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
குரு சேவை மும்மூர்த்தியை சென்றடையும் வழி என கூறிட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
உலகையே குடும்பமாக ஏற்றிட்டாய் குல தெய்வமே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
புல்லாங்குழல் ஊதி ஆடும் புருஷோத்தமனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
கலித்துயர் கர்மவினை போக்கிடும் காசி விஸ்வநாதனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
திரு விக்ரமனாய் உலகளந்த உத்தமா போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஆல கால விஷம் ஏற்ற அண்ணா மலையானே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஆதி சக்தி அம்மைக்குள் அமர்ந்திருப்பாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
நெஞ்சிலே வஞ்சமிலா நிலை தருவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
வேதத்திலும் நாதத்திலும் வீற்றிருப்பாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
லட்சுமி தேவி நாராயண மூர்த்தியே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
கோடி சூரிய ஒளி பிழம்பாய் மிளிர்ந்திட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சூழ்ச்சிகளை வீழ்ச்சி காண வைத்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஸ்ரீராம ராஜ்யம் தோன்றிட வித்திட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
காலனை காலால் உதைத்த கலியுக கடவுளே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பூரணத்தின் காரணமே புவி வாழ வாழ்த்துபவனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
மறு பிறப்பறுத்தே மாதேவனின் மலரடி சேர்த்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஒளிரும் காலமெல்லாம் உன் நாமம் மிளிரச் செய்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஆறா அமுதமே ஆத்மானுபவத்தை அறிந்திட உதவிடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
தாயாய் தந்தையாய் மற்றுமாய் முற்றுமாய் இருப்பவனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஜெயகுரு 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 போற்றி.
ஜெயகுரு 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 போற்றி.
யோகி ராம்சுரத்குமார குரு போற்றி.
யோகி ராம்சுரத்குமார குரு போற்றி.
ஜெயகுரு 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 போற்றி.
ஜெயகுரு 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 போற்றி.
யோகி ராம்சுரத்குமார குரு போற்றி.
யோகி ராம்சுரத்குமார குரு போற்றி.
ஜெயகுரு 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 போற்றி.
ஜெயகுரு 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 போற்றி.
யோகி ராம்சுரத்குமார குரு போற்றி.
யோகி ராம்சுரத்குமார குரு போற்றி.
ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி.
ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி.
பிரார்த்தனைக்கு போடுங்கம்மா.
ரோஸ் இருக்கு.
எல்லாம் வல்ல எம்பெருமானே, யோகி ராம் சுரத்குமாரரே, கலியுகத்தின் கண்கண்ட கடவுளே, பிரபஞ்ச பரோபகாரியே பகவானே, இவ்வுலகில் எல்லா ஜீவன்களும் இன்புற்றிருக்க அருள்பாலிக்கும் பரமபிதாவே, எங்கும் நிறைந்திருக்கும் ஏக பரம்பொருளை யோகி ராம் சுரத்குமாரரே, உங்களது அருளாசி வேண்டி நாங்கள் கூட்டாக பிரார்த்திக்கின்றோம் பகவானே. உங்கள் பக்தர்களாகி எங்களுக்கு பரிபூர்ண மன அமைதியை தாருங்கள் எம்பெருமானே. நோயற்ற, துன்பமற்ற, துயரமற்ற வாழ்க்கையை தாருங்கள் பகவானே. தெரிந்தோ தெரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ நாங்கள் செய்த எல்லா பாவங்களையும் மன்னியுங்கள் பகவானே. எங்கள் முன்னோர்களோ நாங்களோ செய்த கர்ம பலன்களிலிருந்து, கர்ம வினைகளிலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள் எம்பெருமானே. எல்லாவற்றிற்குமாக ஏக பரம்பொருளாம் உங்களை பிரார்த்திக்கின்றோம் எம்பெருமானே. உங்களது சக்தி அளவிட முடியாதது என்பதை நாங்கள் எப்போதும் அறிவோம் பகவானே. எங்களது எல்லா துன்பங்களையும் அகற்றுங்கள். கஷ்டங்களை எல்லாம் கடந்து செல்ல தளராத மன உறுதியை தாருங்கள் பகவானே. எங்கள் இல்லங்களில் மட்டுமல்ல, எங்கள் இதயங்களிலும் வீற்றிருந்து எங்களை வழிநடத்துங்கள் பகவானே. உங்களிடம் மிகுந்த பக்தி கொண்டுள்ளோம் எம்பெருமானே. நம்பியவர்களை நீங்கள் ஒருபோதும் கைவிட்டதில்லையே. எங்கள் குழந்தைகளுக்கு நடக்க வேண்டிய திருமணங்களை விரைவில் நடத்தி தாருங்கள் பகவானே. அவர்களுக்கு நல்ல குழந்தை பேற்றிற்கு வரம் தாருங்கள். அவர்கள் கணவன் மனைவி மாமனார் மாமியார் என குடும்பத்தோடு சஞ்சை சண்டைகளின்றி சச்சரவின்றி பிரச்சனைகளின்றி நிம்மதியோடு குடும்ப வாழ்க்கை வாழ அருள் புரியுங்கள் பகவானே. அமைதியின் மறு உருவமான எங்கள் ஏக தெய்வமே யோகி ராம் சுரத்குமாரரே, மாதவா, மதுசூதனா, ஈஸ்வரா, கலியுகத்தின் கண்கண்ட கடவுளே, எங்கள் குழந்தைகளுக்கு நல்ல நிறைவான கல்வி செல்வங்களை தாருங்கள் பகவானே. அவர்கள் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று அவர்களுக்கு பிடித்த நல்ல ஊதியத்தோடு கூடிய நல்ல வேலை வாய்ப்பினை பெற்று நல்லபடியாக மகிழ்ச்சியோடு துன்பமின்றி வாழ கருணை காட்டுங்கள் பகவானே. எங்களை துன்பப்படுத்தி கொண்டிருக்கும் வம்புகளை வழக்குகளை முடித்து தாருங்கள்.
கஷ்டங்களின், கடன்களின், நோய்களின் கொடுமைகளிலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள் பகவானே. எல்லாவற்றிற்குமாக உங்களையே பிரார்த்தித்து பணிந்து நிற்கின்றோம் எம்பெருமானே. எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் யோகி ராம்சுரத்குமாரரே, இந்த பிரபஞ்சம் முழுக்க காத்தருளும் ஏக பரம்பொருளை, ஆதி யோகியே, பக்தர்களின் பாதுகாவலரே, எங்கள் எல்லோருடைய கர்வங்களையும் போக்குங்கள் ஐயா. ஆணவத்தை எல்லாம் அகற்றுங்கள் ஐயா. அன்பினால் அரவணைக்கும் நல்ல புத்தியை தாருங்கள் ஐயா. நாங்கள் எல்லோரும் ஒருவருக்கு ஒருவர் நல்ல அன்பினால் விட்டு கொடுத்து போகும் நல்ல மனப்பான்மையை தாருங்கள் ஐயா. எங்களுக்கு எல்லாமுமாக இருந்த அருள் புரியுங்கள் எம்பெருமானே. எங்களுக்கான கடன் தொல்லைகளிலிருந்து, கஷ்டங்களிலிருந்து, கவலைகளிலிருந்து, நோய்களிலிருந்து, துன்பங்கள் துயரங்களிலிருந்து, அவமானங்களிலிருந்து எங்களை மீட்டு தாருங்கள் பகவானே. நாங்கள் வீடு, மனை மற்றும் விளைநிலங்கள் பெறவும், எங்கள் வீட்டில் உள்ளோர் செய்யும் தொழில்கள் மேம்படவும், எங்கள் குடும்பத்தார் செய்யக்கூடிய எல்லா தொழில்களும் நல்ல வருமானம் ஈட்டவும், ஈட்டிய வருமானம் வீட்டில் தங்கவும் எங்களுக்கு வழிகாட்டுங்கள் பகவானே. எங்கள் இல்லத்தில் எப்போதும் எங்களோடு அமர்ந்திருந்து எங்களை வழிநடத்துங்கள். நாங்கள் இனிமேலும் யாதொரு பாவங்களோ துன்பங்களோ செய்யாமல் எங்களை காத்தருளுங்கள் பகவானே. உலகெங்கும் உள்ள ஏரி, குளம், கிணறு, ஆறுகள் நிரம்பி வழிய நல்ல மழை பொழிய அருள் புரியுங்கள். உலகெங்கும் உள்ள விவசாயங்கள் செழித்து, விவசாயிகள் செழித்து, யாரும் பசியோடோ பட்டினியோடோ இருக்காமல் எல்லா மக்களும் எல்லா உயிரினங்களும் நிம்மதியோடு மகிழ்ச்சியோடு வளமாக வாழ வரம் தாருங்கள் பகவானே. உங்கள் பாதமே கதியென சரணடைந்து கிடக்கிறோம். உங்கள் நாமமே கதியென பாடி திரிகின்றோம் எம்பெருமானே. இன்னும் எத்தனை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் நாங்கள் உங்களையே அறிந்து உங்கள் பாதத்திற்கே பணிவிடை செய்து உங்கள் நாமத்தையே துதிக்க எங்களுக்கு நிறைவான வாழ்க்கையை தாருங்கள். எல்லா துன்பங்களையும் அகற்றி எப்போதும் உங்கள் நாமத்தை நாங்கள் மகிழ்ச்சியோடு பாடி கொண்டாடி திரிய எங்களுக்கு வாய்ப்பருளுங்கள் பகவானே. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராய. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம் சுரத்குமார் பிரச்சோதயா. புஷ்பத்தை அவருடைய திருவடிகளை அர்ப்பணிங்கம்மா.
Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar.